குஷ்புவை இப்போ வந்து தொல்லை பண்றாங்க, அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க, அவங்களையே டார்ச்சர் பண்ண ஒரு நடிகை அப்படிங்கிறதுனால பிஜேபியில இருக்கிறாங்கிறதுனால தொல்லை பண்றோமா?
இந்த குழந்தை விஷயத்துல உங்களை வந்து கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக எங்களிடம் கேள்வி கேட்கிறீர்களா அல்லது ஒரு பெண்ணா இதை குறித்து என்கிட்ட கருத்து கேட்கிறீங்களான்னு கேக்குறீங்க. நீங்க என்ன தெரிவிச்சீங்க? கேள்வி கேட்கும் போது கூட பதில் சொல்லலையே. இதே உங்களுடைய கட்சி தலைவர் annamalai ஏதாவது பேசினாரா? எதுவும் பேச மாட்டார். குற்றம்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட குற்றவாளிகளை குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரு கட்சி தானே உங்க கட்சி. ஒரு அறமற்ற பேச்சு இது. நாங்க அப்படி குற்றம் சாட்டுவதாக இருந்தால் மோடி தான் இதை செய்கிறார் அப்படின்னு குற்றம் சாட்டுறதா ரொம்ப சொல்லலாம். ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டதற்கு நாம் எதிர்வினை ஆற்றுகிறோம். குஜராத்ல முப்பத்தி ஒன்பதாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு கேஸ் கிடையாது, அதற்கு எதிராக ஒரு நடவடிக்கை கிடையாது. எந்த நடவடிக்கை ஏன் எடுக்கப்படாது அப்படின்னா, இதே மாதிரி கஞ்சா குடிச்சிட்டு பண்ணவன் யாருன்னு தேடி போனீங்கன்னா கடைசியில பிஜேபியில தான் ஒரு தொடர்பு இருக்கும். குஜராத் துறைமுகம் தான் இந்த மாதிரியான போதை போக்குவரத்திற்கு ஆயிரக்கணக்கான டன் கணக்கில் போதைப் பொருட்கள் பிடிபட்டு ஏன் அது அங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பாரம்பரியத்தை இவர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. வட மாநிலங்களில் இவ்வளவு மோசமாக அபிநயம் கஞ்சாவையும் விதைத்து விட்டு இருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். Pondicherry யில ஒரு சம்பவம். ஒரு எட்டு வயது குழந்தை, பள்ளிக்கு போகக்கூடிய ஒரு குழந்தை பாலியல் வன்முறைக்கு வந்து ஆளாகி அவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கோணியில கெட்டி ஒரு வேட்டியை போட்டு மூடி கையை காலெல்லாம் கெட்டி சாக்கடையில போட்டுக்கிறாங்க. நாலு நாள் கழிச்சு அந்த குழந்தைய வந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்கிறாங்க. அங்கே pondicherry முழுக்கவே அது ஒரு போராட்டமா ரொம்ப சென்சிட்டிவா மாறிடுச்சு. மொத்த மக்களுமே வந்து கொதிச்சு எழுந்துட்டாங்க. இப்ப நேற்று அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழிசை போறாங்க. கவர்னர் அவங்க இத்தனைக்கும் போலீஸ் பாதுகாப்போட போறாங்க. மக்கள் வந்து வெளியேறு வெளியேறு தமிழிசையை வெளியேறு அப்படின்னு முழக்கம் போடுறாங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இதுல வந்து ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை மீது நீங்க வந்து சார்ஜ் பண்ணலாம், விமர்சனங்கள் சொல்லலாம். ஏன் தமிழிசையை வந்து அதுல கார்னர் பண்றாங்க?
இல்ல, அடிப்படையில இந்த விவகாரத்தை கேட்டவுடன் நமக்கு எல்லாருக்குமே பயம் என்பது ஒரு வகையான அடிவயிற்றிலிருந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துது.
எதனால் அப்படி?
அந்த அடி வயிற்றிலிருந்து வருகிற பயம் அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் அந்த குழந்தை நம்ம குழந்தை, ஒரு தகப்பனாக இருந்தால், இப்ப எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த உணர்வுல இருந்து நாம பாக்குறோம். நாம ஒரு அண்ணனா இருந்தா நம்மளுடைய தங்கச்சி அப்படிங்கிற உணர்வுல இருந்து பாக்குறாங்க. இப்போ ஒரு பெரியவங்களா இருந்தா தன்னுடைய பேத்தி அப்படிங்கிற உணர்வு நிலையிலிருந்து பாக்குறாங்க. இன்னைக்கு போராடுறதுக்கு இவ்வளவு பேர் மக்கள் வந்து குவிஞ்சு நிக்கிறாங்கன்னா அத்தனை பேருக்குள்ளும் அந்த உணர்வு தான். ஒரு குழந்தை அநியாயமா பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகி கொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற உணர்வு நிலையில இருந்தான். பட் இது எப்படி நடந்தது, ஏன் நடந்துச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தா இது ஒரு சாதாரணமா ஒரு குழந்தை மேலேயோ அல்லது ஒரு பாலியல் வக்கிரமாக தோன்றி ஒரு அந்த குழந்தை இது பண்ணிட்டாங்க அப்படி கிடையாது. கருணாஸ், விவேகானந்தன் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவர்கள் அந்த குழந்தையை வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆள்படுத்தினதாக குற்றச்சாட்டு. பட் இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இவர்கள் கஞ்சா புகைப்பவர்கள். அந்த பகுதியிலேயே அந்த குழந்தை இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி பசங்க எல்லாம் கூட்டமா உட்காந்து கஞ்சா அடிக்கிறது
நம்ம ஒரு எம்டி கிரவுண்ட்ல வந்து அஞ்சு மணில இருந்து ஆரம்பிச்சிடுறாரு சொல்றாங்க மாலை.
கஞ்சா அடிக்கிறது. இது எப்படி நடக்கு அப்படிங்கிறத பத்தியான அந்த போராடுகிற மக்கள், அங்க இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமா அங்க சொல்ற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த அரசே ஒரு வகையில இந்த கஞ்சாவை கண்டுக்காம விட்டுருது.
அது எப்படிங்க அப்படி சொல்ல முடியும்?
ஏன் அப்படின்னா, உங்களுக்கு pondicherry க்கு அதிகமான டூரிஸ்ட் போறாங்க மற்ற பகுதியிலிருந்து. இப்போ நீங்க pondicherry அப்படின்னா ஆன்மீகத்துக்கு போறவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிலை மாறிவிட்டது. இங்கு குடிப்பதற்கு வருகிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இப்ப குடியை தாண்டி கஞ்சா புகைப்பதற்கான கூட்டமும் அங்கே வருகிறது. வெளிநாட்டவர் வர்றாங்க அப்படின்னா அவங்க மத்தியிலையும் இந்த பழக்கத்தை இவர்கள் எளிமையாக கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களுடைய, முத்தியால்பேட்டை அந்த பகுதி மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டு. சோ இந்த மாதிரி கஞ்சா போதையில் இருந்த இரு நபர்கள் அந்த குழந்தையை கடத்திட்டு போய் அந்த கூட்டு போய் இந்த மாதிரி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி அந்த குழந்தை கத்தியதால் அதை வந்து கொன்றிருக்காங்க. அதுக்கப்புறம் கொடூரமா சாக்கள் எல்லாம் கட்டி அதை பக்கத்துல தூக்கி வீசி இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இவங்க பாதிக்கப்பட்ட, அதாவது சிறுமி காணவில்லைங்கிற விவகாரத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்னதுக்கு அப்புறமும் கூட அந்த முத்தியால்பேட்டை பகுதி, அது ஒரு தனி பகுதி, அந்த பகுதியில வந்து உள்ள போலீஸ் வந்து அதை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, சுத்திட்டு வந்திருக்காங்க அங்கிட்டு இங்கிட்டுமா.
இல்ல அவங்க தான் வந்து சிசிடிவி கேமராவெல்லாம் வந்து எங்கெங்க வச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் செக் பண்ணணும் அப்படிலாம் சொல்றாங்க.
பா பாதிப்புக்குள்ளான குடும்பமும் அதை சுற்றியுள்ள மக்களுமே வந்து தெளிவா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த போலீஸ் நாலு நாளா அங்கிட்டு அங்கிட்டு சுத்திட்டு வந்தாங்களே தவிர குற்றவாளிகள் இவர்கள் தான். ஏன்னா முத்தியால்பேட்டைங்கிறது நாம நினைக்கிற மாதிரி அது ஒரு தனி தொகுதி. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய தொகுதிக்கான அளவீடு எல்லாம் கிடையாது. அது ஒரு சின்ன, அங்க வந்து ஒரு சின்ன வார்டு அளவுக்கு தான் இருக்கும்.
தொகுதின்னா ஒரு பெரிய ஏரியா தானே
அதுக்கு அதுக்கே தொகுதின்னு வச்சிருப்பாங்க. சோ ஒரு சின்ன ஊர்.
pondicherry யில.
ஆமா, முத்தையால்பேட்டைங்கிறது ஒரு சின்ன பகுதி. அந்த பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களே பிடிக்க முடியல அப்படிங்கிறது வந்து அது இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். pondicherry முதல்வர் ரங்கசாமி வந்து அங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காரு.
அது அவசியமா?
அதுக்கு என்ன அது என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் முழுக்க கரப்டட்.
அது அவ்வளவு தூரம் செய்யணுமா என்ன?
அங்க புழங்கப்படுகிற கஞ்சா போதைப் பொருளுக்கு இவர்கள் முழுவதுமாக உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில செஞ்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்த பின்பும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காம சுத்திட்டே, குற்றவாளிகளை பிடிக்காமல் சுத்திட்டே போங்கு காட்டி இருக்கிறது இந்த போலீஸ். இப்ப நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து ஒரு போதைப் பொருள் ஆசாமி பிடிபட்டு விட்டார், அவர் வந்து ஒரு முதலமைச்சருக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா உடனே வந்து இந்த அரசாங்கத்தில் இங்க தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறதுன்னு பேசுவதற்கு பாஜக கூச்சம் இல்லாமல் வாயை தூக்கிட்டு வருது, எதிர்கட்சிகள் வருது. ஆனா அவர்கள் ஆளுகிற, அவர்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள் ஆளுகிற பக்கத்து மாநிலமான pondicherry யில் தான் இப்படிப்பட்ட ஒரு கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு பின்னாடி கஞ்சா போதை என்கிற அந்த போதைப் பொருளின் பழக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு குற்றச்சாட்டு, அதுல விசாரிக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது ரைட்டு. அதுல மக்களும் சொல்றாங்க போதைப் பொருள் அதிகமா இருக்குது. ஆனா நான் என்னன்னா, இப்போ பிஜேபி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிடுச்சு, ஜாபர் சாதிக் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு அவர் திமுகவில் இருந்தவர் அப்படின்னு சொல்லி கை நீட்டி சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக நம்ம pondicherry யை வந்து காட்டி அதை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது
இல்ல ஒண்ணுக்கு ஒண்ணு நாம வந்து கையை காட்டி சமாளிக்கிறது அப்படி இல்லைங்க. ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல வந்து இந்த அறிவுத்துறையினரும் பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் இவர்கள்லாம் பேசும்போது வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் பியூரோ நீங்க வந்து பக்கத்திலே வந்து சிபிஐ எல்லாம் வச்சிருக்கீங்க, உங்களுடைய அரசை பாதுகாப்பது மட்டுமல்ல உங்களுடைய அரசின் இமேஜை பாதுகாப்பதும் சிபிஐயோட வேலை தான் அப்படின்லாம் பேசுறாரு ரொம்ப இதுவா. சோ இப்படி பேசுகிறவர்கள் இந்த ஜாஃபர் சாதிக்ங்கிற நபர் பிடிபட்டதே இந்திய அரசு உளவுத்துறை இது வந்து போய் பிடிச்சிட்டு வரல, இன்டெலிஜென்ஸ் பியூரோ பிடிக்கல, நியூசிலாந்தில் இருப்பவர்கள் தகவல் கொடுத்து இவர்கள் பிடிக்கிறாங்க. இந்த நபரும் வந்து பத்து வருடங்களுக்கு மேலாக ஆயிரக்கணக்கான கோடிக்கு இந்த பொருளை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறாரு. சோ இந்திய அரசுக்கே தெரியாமல் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ அந்த பத்து வருஷமா நீங்க ஆண்டுகிட்டு இருந்தது, இந்தியாவை ஆண்டு கொண்டு இருந்தது யார்? டெல்லியில தான் பிடிச்சிருக்கீங்க. டெல்லியில் உங்களுடைய மைய அரசு தான் இருக்கிறது.
திமுகவில் இருந்தவர்னு சொல்றாங்க.
அப்போ உங்களுக்கு கொஞ்சமாவது கூச்சம் வேண்டாம்? இங்க வந்து இதே மோடி பேசுகிறார், தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருட்கள் ஆறாகவும் தேனா அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. கொஞ்சம் கூட வந்து ஒரு டேட்டா பேஸோ எந்த விதத்திலையும் அடிப்படை ஒரு அறமற்ற பேச்சு இது. நாங்க அப்படி குற்றம் சாட்டுவதாக இருந்தால் மோடி தான் இதை செய்கிறார் அப்படின்னு குற்றம் சாட்டுறதா ரொம்ப சொல்லலாம். ஏன்னா நாம மோடியை நேரடியா சொல்றது இல்லை. மோடி ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் தான் இதெல்லாம் நடந்திருக்குது. குஜராத் துறைமுகம்தான் இந்த மாதிரியான போதை போக்குவரத்திற்கு அதிகமான பிடிபடுகிற இடமாக, ஆயிரக்கணக்கான டன் கணக்கில் போதைப் பொருட்கள் பிடிபட்ட இடமாக குஜராத் இருந்திருக்கிறது.
இல்ல, அதை அப்படி மொத்தமா அப்படி நீங்க மோடி உங்களுக்கு பிடிக்கலன்றதுனால நீங்க ஒரு குஜராத்தை கார்னர் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அதிகமாக போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்ட டாப் டென் மாநிலங்கள் கிலோ ஆயிரம் கிலோல கணக்கு வச்சுக்கோங்க. ராஜஸ்தான் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி எண்பது கிலோ, பஞ்சாப் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு கிலோ, மத்திய பிரதேசம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோ, ஜார்க்கண்ட் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கிலோ, மணிப்பூர் பதினேழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ, குஜராத் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது கிலோ, ஹரியானா பதினோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிலோ, பீகார் ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ, மேற்கு வங்காளம் ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு கிலோ, உத்தரப்பிரதேசம் நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு கிலோ.
இந்த பத்து இடங்கள்ல ஆட்சியில் இருப்பது பாஜக. அது குறிப்பா பாருங்க, ராஜஸ்தான் தான் இதோட முக்கிய மையம். அதுக்கு அடுத்த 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 இடத்துல பஞ்சாப், இந்த வரிசையில குஜராத் ஆறாவது இடத்துல இருக்குது.
சரி, இல்ல ரைட்டு.
இந்த இடத்தில் இந்த இடத்தில் தமிழ்நாடு இருபதாவது இடத்துல இருக்கு.
இதை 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 காட்டி ஆ
இது பிடிபட்டது வெறும் இருபத்தோரு கிலோ தான். இவங்க வந்து தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் பிடி பிடிக்கப்பட்டிருக்கு. இப்ப பிடிக்கப்பட்டதே இவ்வளவு அப்படின்னு சொன்னா அப்ப புழக்கத்தில் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோ ஒரு இடத்தில் பிடிக்கப்படுகிறதுன்னா அங்க புழக்கத்தில் எவ்வளவு இருக்கும்?
அது அப்படி சொல்லாம எப்படி சொல்லலாம் இல்லையா? கண்காணிப்பு அதிகமா இருக்குது, அதனால நிறைய பேர் பிடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
அதாவது கண்காணிப்பு அதிகமாக இருப்பதால் தான் பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்? இவர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. கஞ்சாவை ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியா கிடைக்கிற ஒரு பொருளாக வடக்கில் வைத்திருக்கிறார்கள். நான் இதை வடக்குன்னே சொல்றேன்.
இல்ல பொதுவா வடக்கர்கள் மேல ஒரு வெறுப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி
ஏன்னா இல்ல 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 இந்த வார்த்தைகளை எல்லாம் தமிழ் தேசியவாதிகள்ங்கிற பேர்ல சீமான் கட்சியினர் தான் வடக்குங்கிற வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. பட் நான் சொல்றேன், வட இந்தியர்கள் சாதாரணமா பான்பராக்குங்க கூடிய அந்த போதைப் பொருளை சட்டார்னு போடுகிறவர்களாகவும் இங்கேயுமே ஜன்னல் வழியா புளிச்சு புளிச்சு துப்பிட்டு வர்றவனாவும் இருக்கிறான். அவனை அடையாளப்படுத்துறதே நாம வந்து அப்படிதான் படுத்துறோம். பான்பராக் வாயங்கிறதான்.
இல்ல, அதைத்தான் தமிழ்நாட்டிலயும் பான்பராக் போடுறது, புகையில போடுறது
பான்பராக் முதல்ல தடை செய்யப்பட்டு விட்டது. பான்பராக் மாதிரியான குட்கா பொருள்கள் அதிகமாக புழக்கத்தில் இருந்தது அதிமுக ஆட்சி காலத்தில் தான். அதனால ஒரு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் குட்கா விஜயபாஸ்கர்னு பெருமிதத்தோடு அடைக்க அழைக்கப்படுகிற அளவிற்கு அவர் மேல வந்து போதைப் பொருள் வழக்குகள் இருக்கிறது. சோ என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் போதைப் பொருள்கள் குறைந்திருக்கிறது. அதுக்கு முன்னகட்டி இருந்தது அதிகமாக புழக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆதாரம் தான் வந்து விஜயபாஸ்கர் மேல் இருக்கக்கூடிய வழக்குகள். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் முதல்ல அதானி துறைமுகத்தை வாங்கிய பிறகு அந்த துறைமுகத்தில் தான் அதிகப்படியான பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. டன் கணக்கில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நான் இந்த ஒரு விஷயத்தையும் சொல்றேங்க. ஜாஃபர் சாதிக்கு மேல் குற்றச்சாட்டு வந்துச்சு. குற்றச்சாட்டு வந்த உடனேயே கட்சியிலிருந்து நீக்கம் செய்கிறது திமுக. ஒரு பிரச்சனைன்னு ஒருத்த மேல வருதுன்னா அடுத்த நிமிஷமே அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து அவர்களை கட்சிக்கும் அவர்களிருந்து தூக்கி வீசுகிற முதல் தண்டனைங்க. நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? என்றைக்காவது ஒரு குற்றச்சாட்டோ ஒரு பிரச்சனையோ வந்தால் இந்த பாஜகங்கிற கட்சி எந்த நடவடிக்கையா எடுத்திருக்கா? எடுக்காது. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க அவர்களோடு இருப்பவர்களே குற்றவாளிகளே, குற்றவாளி கூட்டமே அவர்களாக இருப்பதால் எந்த நடவடிக்கையும் கிடையாது.
இல்லைங்க. இப்ப என்ன கே இல்ல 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 நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க திமுக மேல அவங்க விமர்சனம் சொல்லிட்டாங்க அப்படின்ன உடனே நீங்க உடனே பிஜேபி மேல விமர்சனம் சொல்ற மாதிரி இருக்குது.
நீங்க இப்ப சமீபத்துல வந்த ஒரு தகவல், செங்கோட்டையை சேர்ந்த பாஜக கவுன்சிலர் செண்பகராஜன் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ செங்கோட்டையில இருந்து அந்த அதாவது கேரளா பார்டர்ல இருந்து போதைப் பொருட்களை, அதுவும் குட்கா மாதிரியான பொருட்களை கடத்தியதாக அவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மாரியப்பன் வசூல் ராஜா அப்படிங்கிறவர், அவரெல்லாம் வந்து எம்பி எலெக்ஷன்ல நிக்க சீட்டு கொடுக்கறதா ஒரு பேச்சு இருக்குது.
சரி சரி.
ஸோ இப்படி ஒரு லிஸ்ட் இருக்கு, மிகப்பெரிய ஒரு கூட்டம். சரவணன் பாஜக உறுப்பினர், ராஜேஷ் சென்னை நூத்தி ஒன்பதாவது வட்ட பாஜக தலைவர், விஜயநாராயணன் மத்திய சென்னை பாஜக செயற்குழு உறுப்பினர், விஜயலட்சுமி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், மணிகண்டன், ஆனந்தராஜ், ராஜா என்ற வசூல் ராஜா, குமார் என்ற குணசீலன், மணிகண்டன், லிவிங்கோ அடைக்கலராஜ், சிதம்பரம் என்ற குட்டி, ராஜா என்ற சூரக்கோட்ட ராஜா, சத்யா என்ற சத்யராஜ், காசிராஜன் என்ற காசி, இவர் மதுரையை சேர்ந்தவர். இப்படி ஒரு லிஸ்ட். இவர்கள் எல்லோரும் பாஜகவில் இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுல கஞ்சா பிடிபடுகிறது, கஞ்சா புழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா பாஜக நிர்வாகிகள்ல மொத்த பேரையும் பிடிச்சா போதும், தொண்ணூறு சதவீத பாஜக கஞ்சாவினுடைய புழக்கத்தை குறைத்து விடலாம்.
இவங்க எல்லாம் போதைப் பொருள் கடத்துறவங்க
ஏன்னா அவ்வளவு குற்றவாளிகளும் அங்கேதான் அடைக்கலமாகி இருக்கிறார்கள்.
இல்லைங்க, பிடிபட்டவர்கள் அவர்கள்ங்கிறதுனால மொத்தமா அப்படி சொல்லிட முடியுமா?
சரிங்களா?
அவங்க எதிர்கட்சி, போட்டி கட்சி,
நான் தான் சொல்றேன், தமிழ்நாட்டுக்குள் கஞ்சா புழக்கத்தில் இருப்பதற்கு காரணம் பாஜக. வடநாட்டில் கஞ்சா என்பது ரொம்ப சர்வ சாதாரணமாக இருப்பதற்கு காரணம் வெறுமனே அங்க பாஜக இருக்கிறதுங்கிறது மட்டும் இல்ல, இந்து பாரம்பரியம் சொல்றாங்கல்ல, இந்து பாரம், நமக்கு ஒரு இந்து பெரிய பாரம்பரியம் இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட பாரம்பரியத்திலேயே கஞ்சா என்பது ஒரு சகஜமான பொருளாக, சிவபானம் அப்படின்னு எந்த ஒரு மதத்திலையும் ஒரு போதைப் பொருளுக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கிடையாது.
சிவபானம்,
ஒருவேளை இருந்திருக்கலாம்.
அது ஆன்மீகத்தோட தொடர்புடையது தானே.
வடநாட்டுல அகோரின்னு சொல்லிட்டு உடம்புல எந்த துணியும் இல்லாமல் சுத்திக்கிட்டு இருக்கிற அவங்களோட புகைப்படங்கள்லாம் வந்து அப்படியே புகை அப்படி சினிமாட்டிக்கா எடுத்து வச்சிருப்பாங்க, அழகா போட்டோகிராஃபிலாம். இதற்காகவே வெளிநாட்டிலிருந்து டூர் வருகிறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறது. நீங்க ஹிப்பி கல்ச்சர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கள் இந்த இந்தியாவை, குறிப்பாக ஆப்கானிஸ்தானை மையமாக வைத்து அங்க வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் அவர்கள் வந்தார்கள்ங்கிறதுக்கு பின்னாடி வட இந்தியாவில் தான் இந்த தம்மரே தம் அதெல்லாம் அந்த காலத்துல வந்ததுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இந்த போதை கலாச்சாரம். இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, ஊபி உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் ராமராஜ்யத்தை அமைத்து வைத்து வைத்திருக்கிற உத்தரப்பிரதேசத்துல சாக்கடை ஓரங்கள்ல, வீட்டுக்கு பின்புறங்கள்ல சாதாரணமா அந்த குப்பமேனி இலை, இந்த மாதிரியான தும்பைப்பூ செடிகள் நம்ம ஊர்ல வளர்ந்து கிடக்கிற மாதிரி கஞ்சா விளைந்து கிடக்கிறது. இவ்வளவு சாதாரணமாக ஏன் அது அங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பாரம்பரியத்தை இவர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. நீங்க அங்க கேள்வியை கேட்க முடியாது, அது குற்றம், குற்ற செயலாக கூட அங்க பாக்குறது இல்லை. ஆனா இங்க இவ்வளவு பெரிய விளைவுகளை, எதிர்வினைகள் இங்க இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டதற்கு நாம் எதிர்வினை ஆற்றுகிறோம். குஜராத்ல முப்பத்தொன்பதாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு கேஸ் கிடையாது, அதற்கு எதிராக ஒரு நடவடிக்கை கிடையாது, எந்த நபரும் வீதிக்கு வந்து போராடியது கிடையாது.
வழக்குகள்லாம் பதிவு செஞ்சுதானே வச்சிருக்கிறாங்க.
வழக்கு பதிவு செஞ்சு அப்படியே வச்சிருப்பாங்க. யாரும் அதற்கு குறித்து எந்த நடவடிக்கையும் ஏன் எடுக்கப்படாது அப்படின்னா, இதே மாதிரி கஞ்சா குடிச்சிட்டு பண்ணவன் யாருன்னு தேடி போனீங்கன்னா கடைசியில பிஜேபியில தான் ஒரு தொடர்பு இருக்கும்.
இல்ல அப்படி பொதுமைப்படுத்தி பேசுறது சரியா?
அப்படித்தான் படு அப்படித்தான் படுத்தணும். ஏன்னா அப்படி படுத்துவது என்பது இந்த மணிப்பூர்ல பற்றி எரிகிறது இல்லையா, இந்த கலவரங்களினால், இன கலவரங்களினால் இதுக்கு அப்புறம் தான் நமக்கு மணிப்பூரை பத்தியே தெரியும். ஆனா மணிப்பூரில் கஞ்சா செடி பயிரிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் வெளிநாடுகளுக்கு, வெளி ஏரியாக்களுக்கு இந்த பாப்பிங்கிற அந்த பொருளை அவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். இந்த பிரச்சனையில அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் டிஐஜி வந்து அதுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த நடவடிக்கை எடுக்கிறதுல ஒரு நபர் வந்து ஆளும் பாஜக எம்எல்ஏவாக இருக்கிறான். அங்கிருந்து பாஜகவினுடைய தலைவர் பைரன் சிங், அதை நாட்டை ஆளுகிற அந்த மணிப்பூர் மாநிலத்தை ஆளுகிற முதலமைச்சரே வந்து போன் போட்டு அந்த அம்மாவுக்கு, நம்ம ஆளுதான் விட்டுருங்க, இப்படி சொல்லுகிற நிலை இருக்கிறது. இது ஏதோ வந்து நான் போகிற போக்கில் பாஜகவை சொல்லிட்டேன் அப்படிலாம் கிடையாது. தெள்ள தெளிவாக டேட்டா வைஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் யார் யார் கடத்துகிறார்கள், யார் யார் இதற்கு காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னு. ஒரு கட்சியில் குற்றச்சாட்டு வந்த உடனேயே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து நீங்க நடவடிக்கை எடுங்க. நீங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் பியூரோ வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு நிர்வாக கட்டமைப்பு வச்சிருக்கீங்க இல்லையா? நீங்க தொடர்ந்து எத்தனை பேர் பிடிச்சு கொண்டாடுறீங்கன்னு பாப்போம். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நபரை பிடிச்சிங்க. என்னைக்குமே தனிப்பட்ட முறையில ஒரு நபர் அவர் வந்து பொருளை வாங்கி கொண்டு வந்து அவர் பொருளை பாக்கெட் பண்ணி அவர் வந்து நியூசிலாந்திற்கு கடத்திருக்க முடியாது. உண்மையிலேயே இந்த மோடி அரசுக்கு திராணி இருந்தால் பத்து பத பத்து வருடங்களுக்கு மேலாக இதே டெல்லியில் இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நபரை நீங்க வந்து குஜராத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் Network எல்லாம் நீங்க பிடிக்க வேண்டியதானே?
ஓகே, ரைட். அது நம்ம அது கோரிக்கையா கூட நம்ம
கோரிக்கையெல்லாம் கிடையாதுங்க. நீங்க படத்திலே பார்ப்பீங்க, ஒரு லாரியில வந்து சரக்கை கொண்டு போவாங்க, பிடிப்பாங்க. பிடிச்சா யார் அகப்படுவா? தொழிலாளிகள் அகப்படுவார்கள். மூல மூலமாக இருந்து பொருட்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணவன், அனுப்பி வச்சவன், தயாரிச்சவன் எவனுமே கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஒரு நபரை ஒரு புள்ளியை பிடிச்சிங்க, மொத்தமா இருக்கிற Network க்கை பிடிக்க வேண்டியதானே. நீங்க தான் வந்து இந்த நாட்டை காக்க வந்த உங்களுக்கு வந்து பெரிய அசகாய சூரராச்சே. உலகத்துக்கே சவால் விடுகிற அளவிற்கு நாங்க வந்து இராணுவத்தையும் உட்கட்டமைப்புகளையும் பாதுகாவலையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம்னு வெக்கம் இல்லாமல் சொல்கிற இந்த பாஜக வட மாநிலங்களில் இவ்வளவு மோசமாக அபினையும் கஞ்சாவையும் விதைத்து விட்டு இருக்கிறது. இதற்கான உதாரணங்கள் தான் இந்த சாதிக் மாதிரியான ஆட்கள். சாதிக் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு நமக்கே தெரியாது, வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
இப்ப இதுல வந்து குஷ்பு இப்ப வந்து தொல்லை பண்றாங்க, அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க, அவங்களையே டார்ச்சர் பண்ண ஒரு நடிகை அப்படிங்கிறதுனால பிஜேபியில இருக்கிறாங்கிறதுனால தொல்லை பண்றோமா?
இல்ல, மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் ஒரு சாதாரணமா ஒரு நடிகைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் உடனே அதை வந்து வரிந்து கட்டி கொண்டு வந்து பேசுகிற நபர். நாம இந்த விஷயத்துல இந்த வரிந்து கட்டி கொண்டு தன்னைத்தானே வரித்து கொண்டு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து மணிப்பூர் விவகாரம் குறித்து இவர் பேசினார் பத்ரி சேஷாத்ரி. தானாகவே வரித்து கொண்டு, நான் அதான் சொல்றேன், இந்த விவகாரம் இந்த குழந்தை இறந்ததை தானாக வரித்து கொண்டுதான் ஒவ்வொரு மனிதரும் பார்க்கிறான். ஒரு நடிகையோட பிரச்சனையை அவ்வளவு பெருசா பார்க்கறதில்லை. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது.
எவ்வளவு விஷயங்கள் வெளியில வருது. ஆனா தானாக வரித்து கொண்டு நீங்கள் வந்தீங்க. இந்த குழந்தை விஷயத்துல உங்களை வந்து கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக எங்களிடம் கேள்வி கேட்கிறீர்களா அல்லது ஒரு பெண்ணா இதை குறித்து என்கிட்ட கருத்து கேட்கிறீங்களான்னு கேக்குறீங்க. மனித பண்புள்ள ஒரு நபராக இருந்தா ஒரு குழந்தை இறந்திருக்கு, அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், இதற்காக நாங்களும் எங்களுடைய கட்சியும் தொடர்ந்து இயங்குவோம். நீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இன்னொன்னு, ஒரு பொறுப்புள்ள நபராக, அதாவது மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் என்கிற முறையில் நான் நடவடிக்கை எடுக்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்வேன். சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
புகார் வரல.
புகார் வருது வரலைங்க. நான் என்ன, நான் இதை நீங்க இப்ப கேட்கிற கேள்வியே ஒரு புகாரா வச்சு நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் எங்கேயோ போகிற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாருங்கிறதுக்காக எனக்கு பிரச்சனையாகி போச்சுன்னு சொல்லி மீடியாவெல்லாம் கூடி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒப்பாரி வச்சிங்க, வச்சுட்டு போய் ஓரமா உட்காந்து சிரிக்கிறீங்க. இவ்வளவு கேவலமாக, அதாவது ஒரு பெண்கிற அந்த அடையாளத்தை ஒரு டூலா பயன்படுத்துறீங்க. உங்களுடைய மகளிர் ஆணையத்தினுடைய அந்த உறுப்பினருங்கிற அந்த நிலைப்பாட்டு இடத்தை வந்து நீங்க ஒரு உங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க. ஒரு மக்கள் பிரச்சனை வருது, அதை குறித்து தானாக உணரண்டாமா? உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குல்ல, பெண் குழந்தைங்க. நான் தான் சொல்றேன், வந்தவர்கள் எல்லோரும் தன் குழந்தைன்னு தானே அதை வரிச்சுக்கிட்டாங்க. எத்தனை கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில இருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன தெரிவிச்சீங்க? கேள்வி கேட்கும் போது கூட பதில் சொல்லலையே. இதே உங்களுடைய கட்சி தலைவர் annamalai ஏதாவது பேசினாரா? எதுவும் பேச மாட்டார். குற்றம்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட குற்றவாளிகளை குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரு கட்சி தானே உங்க கட்சி.
இல்ல, pondicherryல நடக்குது, அது தனி மாநிலம், அதுக்கும் annamalai பதில் சொல்லணுமா?
எதுக்குமே வந்து இவர்கள் சொல்லுவதில்லை. சொந்த கட்சிக்குள்ளேயே ஆடியோ வீடியோ விவகாரங்கள் அவ்வளவு வந்தது. பெண்கள் வந்து அவ்வளவு குற்ற குற்றம் சொன்னாங்க. ஏன் தலைவர் மீறே குற்றச்சாட்டுகள் வந்தது. காயத்ரி ரகுராம் சொன்னாங்க. எந்த விதத்திலையுமே ரெஸ்பான்சிபிளா பதில் வராதுங்க, ஒரு நடவடிக்கை இருக்காது. நாங்கள் ஆணையம் அமைப்போம், அதை அமைப்போம், குழு அமைப்போம்னு சொல்லிட்டு உண்மை அறியும் குழு எல்லாம் வைப்பாங்க. உள்ளுக்குள்ள பேசி முடிச்சுக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சியா மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி டீல் பேசி முடிப்பாங்களே தவிர மற்றபடி எந்த சொல்யூஷனையும் இவர்கள் செய்தது கிடையாது. ஒண்ணு வேண்டாங்க, நயன்தாரா மேல ஒரு வார்த்தையை பேசிட்டாருன்னு சொல்லி ராதாரவி தூக்கி வீசினாங்க திமுக. திமுக ஒவ்வொரு மனிதனையும், ஒரு கட்சிக்குள்ள வருகிற குற்றவாளிகளையோ அல்லது நபர்கள் வார்த்தைகள் எல்லை மீறி பேசுபவர்களை ஒவ்வொருத்தருடைய வார்த்தையும் தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பாஜகங்கிற கட்சியும் எல்லாவற்றையும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட முடியாது. ஆனா பிரச்சனை மேலெழுந்த பிறகாவது நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? நீங்க ராதாரவி மேல் எடுக்கப்பட்டதுக்கு பிறகு நீங்க ராதாரவி கூப்பிட்டு உள்ள வச்சுக்கிட்டீங்க. இதே ராதாரவி குஷ்பு என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதுக்கப்புறம் கூப்பிட்டு உள்ள வச்சிருக்கீங்க, சரிங்களா? அப்போ குற்றவாளிகளை எல்லாம் தங்கள் பக்கம் இழுத்து வைத்துக் கொள்கிற குற்ற பின்னணி உள்ளவர்களை வைத்துக் கொள்வதுதான் எங்களுடைய அடையாளம், அதுதான் எங்களுடைய பெருமைன்னு பேசுகிற ஒரு கூட்டம். கஞ்சா அடிப்பதை ஒரு கலாச்சார அடையாளமாக, ஒரு கடவுளின் அடையாளமாக வைத்திருக்கிற நபர்கள். இன்னும் உங்களுக்கு சொல்றேங்க, இந்த கஞ்சா அடிக்கிறவங்க எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வர்றாங்க. ஒரு பாட்டுலாம் ஒண்ணு, நாம சிவாய அப்படின்ட்டு ஒரு வெள்ளைக்காரர் பாடுறாரு. நீங்க கஞ்சா அடிக்கிறவங்க அந்த அந்த சிவபானம்னு சொல்றானுங்க அவனுங்க. சிவன் படத்தை வச்சு சிவன் பறக்க விடுற மாதிரி அப்படி அந்த பாட்டை வெள்ளைக்காரர் பாடி அவர்களை இவங்க இணக்கமா வச்சிருக்காங்க. ஆன்மீகத்தின் அதாவது இந்திய கலாச்சாரத்தை உலகத்துக்கு கொண்டு போகிற தூதர்னு இவர்கள் உள்ள வச்சிருக்காங்க. ஜமாய் ஜமைக்காவை சேர்ந்த ஒரு சாமியார் இருக்கிறான். அவர்களும் ஜமைக்காவில் ஆக்சுவலா கஞ்சா அடிப்பது என்பது ஒரு பாரம்பரிய பழக்கமா இருக்கு. இவர்களுக்கு அப்படி ஒத்து போகிறது. வடநாட்டில் அது இயல்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பாரம்பரியத்தை வைத்திருக்கிற நீங்கள், நான் தான் சொல்றேன், culturally we are divided from North India to South India. அது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு குழந்தை பாதிக்கப்பட்ட உடனே இவ்வளவு பொங்குறோம். நாம கஞ்சா அடிக்கிற நாய்களை வந்து அவ்வளவு கோபமா நாம டீல் பண்றோம். கஞ்சாவை தடை செய்யாத அரசுன்னு சொல்லி அந்த pondicherry அரசின் மீது மக்கள் பொங்குகிறார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் ஏன் பொங்குறாங்க? முதல்ல அவங்க ஒரு பெண், அந்த பெண் வந்து இந்த விவகாரம் குறித்து கூடுதல் நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்னு, ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு எப்போதுமே இந்த பாஜக அவர்களுடைய வேலை செய்வதில்லை, அத்துமீறி அரசியல் செய்வாங்க. இப்படி அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிற நீ எங்களுடைய மாநிலத்தை கெடுத்து விட்டாய், இந்த விவகாரங்களில் எல்லாம் கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிற அடிப்படையில தான் போய் அந்த அம்மாவை முற்றுகையிடுறாங்க.
நிறைய உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க, ஆதங்கத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. நாடு முழுக்கவே போதைப் பொருள் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுல புழக்கத்துல இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது, குறைவா இருக்குதுன்னு நம்ம அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுங்கிறதையும் நம்ம சேர்த்தே சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுல தமிழ்நாடு அரசு கவனத்தோட செய்யணும். ஆனா அதை தாண்டி இந்தியா முழுக்க உள்ள ஒரு பெரிய Network இன்னும் அதை இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அது மொத்த நாட்டுக்குமே ஒரு ஆபத்தான ஒரு சூழலைத்தான் உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.